ஹாய் மக்களே, எல்லாருக்கும் இனிய வினாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நைட் சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. காலையிலேருந்தே வேலை. இப்போ தான் நமக்கு வந்து பூஜையெல்லாம் முடித்து அதுக்கப்புறமா நம்ம செஞ்ச வேலைகளெல்லாம் குட்டி குட்டியாக வீடியோ எடுத்து வச்சுருந்தோமோ அதெல்லாம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணக்கூடிய டைம் ஆகிட்டு. இன்றைக்கி காலையிலேருந்தே ஒரு லேடிஸுக்கு வீட்டில் எவ்வளோ வேலைகள் இருக்கும், அதே மாதிரி நார்மலாக எல்லா வேலைகளையும் முடித்து எடுத்து நம்ம அதுக்கப்புறமா கிச்சனில் வந்து பூஜைக்கு ரெடி பண்ணுறதுக்காக முதல்ல கடலை வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து சர்க்கரையை கொஞ்சமாக தண்ணி விட்டு பாகு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். கம்பி பதமெல்லாம் இல்லை, அந்த சர்க்கரையில் இருக்க தூசி மண்ணெல்லாம் வந்துடும் இல்லையா, அதனால் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரெடி பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து துணி கொண்டுட்டு வந்துட்டாங்க. அதனால் கடகடன்னு ஓடி போய் அந்த துணியையும் வாங்கி அப்படி வச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் நம்ம வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாச்சு. கொஞ்சமாக தேங்காயும் துருவி எடுத்து வச்சுட்டேன். இப்போது வந்து மாவு ரெடிமேடாக வாங்கி வச்சுருந்தேன், பாக்கெட் மாவு தான். ஆனால் அது அந்தளவுக்கு நல்லா இல்லை. நம்ம வந்து வீட்டிலே ரெடி பண்ணுற மாவு தான் எப்போவுமே நல்லாயிருக்கும். கடையில் வாங்கி வச்ச மாவு, இதை இடியாப்பம் செய்கிறதுக்காக ஒரு டைம் வாங்கி வச்சுருந்தேன், அது அப்படியே இருந்தது. அதனால் இன்றைக்கி கொழுக்கட்டை அதெல்லாம் வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டேன். இப்போ சர்க்கரை பாகு அதில் கலந்து தேங்காய் துருவல் கொஞ்சம் ஏலக்காய் தூள் எல்லாம் போட்டு நல்லா விரசி மாவு வச்சாச்சு. கடலை வந்துட்டால் கடலையை வந்து விசிலெல்லாம் போனதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி இன்னொரு பாத்திரத்தில் கடலை மட்டும் வடித்து எடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம் வத்தல் அதுக்கப்புறமா கறிவேப்பிலை சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து இந்த டைமில் வந்து போட்டால் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த கடலைக்கு தேங்காய் சேர்க்குறத விரும்ப மாட்டேன், நெஞ்சை வந்து கரிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து ரெடி பண்ணி கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் அந்த கடலை மட்டும் இருந்ததுன்னா ஒன்றுமே பண்ணாது. தேங்காயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து அவிக்கக்கூடிய கடலை எல்லாமே பிள்ளைங்க உடனே சாப்பிட்டு காலி பண்ண மாட்டாங்க, எப்படியாவது கொஞ்சம் மிச்சம் வந்துடும். அதனால் நான் என்ன பண்ணிடுவேன்னா தேங்காயே சேர்க்காம வச்சுருவேன். அதையும் ஒரு பக்கம் எடுத்து மூடி வச்சுட்டு கொழுக்கட்டை வந்து வேக வச்சுட்டேன் இட்லி பாத்திரத்தில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிங்கு நிறைய பாத்திரம். இந்த பெரிய வேலையே இது ஒன்று தான். ஒரு நாளைக்கு 10 நேரம் 15 நேரம் பாத்திரம் கழுவுனாலுமே சிங்கில் வந்து பாத்திரம் விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை அப்பப்போ கழுவி எடுக்கலை அப்படின்னா மலை மாதிரி குமிஞ்சிரும். இப்போ அதையெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு அந்த இடத்தையுமே நல்லா நீட் பண்ணி விட்டாச்சு. ஒரு டைம் வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு இன்னொரு டைமும் வந்து வேக வச்சாச்சு. இப்போது வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் பூஜைக்காக. கொஞ்சம் அவல் பொரி, அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச கடலை கொழுக்கட்டை. பிள்ளையார் பார்த்திங்களா, எங்கள் பூஜை ரூம் வந்து செல்ஃபில் தான் வச்சுருக்கோம். எல்லா பெண்களுக்குமே ஒரு ஆசை இருக்கும், கிச்சனும் இந்த பூஜை ரூமும் வந்து அவங்க விருப்பத்துக்கு கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த அமைப்பு மட்டும் எனக்கு என்னவோ தெரியல, கிடைக்கவே இல்லை. கிச்சன் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த செல்ஃபில் தான் நான் வந்து இந்த பூஜை பொருளெல்லாம் வச்சு சாமி வந்து கும்பிட்டுட்ருக்கேன். அப்படியே வந்து குட்டியாக இருக்க பிள்ளையாருக்கு பெரிய தட்டில் படப்பு வச்சு அழகாக விளக்கெல்லாம் வச்சு நம்ம ஒரு தோப்பு கரணமும் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. கொஞ்சம் நிறைய செய்யலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணேன். ஆனால் என்னவோ தெரியல, இன்றைக்கி இதுவே பெரிய விஷயம் அப்படின்ன மாதிரி ஆயிட்டு. பிள்ளையாரை பொறுத்த வரைக்கும் அவர் நம்ம எதை வச்சு கும்பிட்டாலும் ஏற்றுக்கிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இது பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம மனசுக்கு வந்து ஏற்றுக்கிட்டு சாமியை கும்பிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் என்ன, அவிச்சு வச்ச கொழுக்கட்டையும் கடலையும் மேட்ச் பண்ணி சாப்பிட வேண்டியது. எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல வந்து இனிப்பாக இருக்குமா கொழுக்கட்டை, அதில் ஒரு கடி கடிச்சு விடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெயில் காரமாக தாளித்த சுண்டல் அதையும் ரெண்டு எடுத்து வாயில் போட்டோன்னா இனிப்பும் உரைப்பும் மேட்ச் ஆயிரும். அவ்வளோந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.